ஆயிரம் மலையக மாணவர்கள் கல்வித்திட்டம்.
Ezhuthani Canada is a Canada-based nonprofit organization. One of our thriving projects is the Malayakam Education Project.
ஆயிரம் மலையக மாணவர்களை கற்பிப்பதன் மூலம் ஆயிரம் குடும்பங்கள் மேம்படும். ஆயிரம் குடும்பங்கள் மேம்பட்டால் ஒரு குமுகம் மேம்படும்.
Yes, definitely. Malayagam will be empowered with the support of the Malayagam Education Project. Now, let's hear some words from our students.
எனது பெயர் விதுர்ஷிகா. நான் பது கலைமகள் தமிழ் மகா வித்யாலயத்தில் தரம் எட்டில் கல்வி கற்கின்றேன். நான் இப்போ வந்து கணிதத்திலையும் ஆங்கிலத்திலையும் பாடசாலையில முதலிடம் பெறுவது நான் தான்.
எனது பெயர் தனுவந்தினி. நான் பது தமிழ் மகளிர் மகா வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி பயில்கின்றேன். நான் எழுத்தாணி கல்வியின் மூலம் ஆங்கில மொழி பேசுவதற்கும் கணித பாடத்தில் கொடுக்கும் பயிற்சிகளை செய்யக்கூடிய வகையிலும் விஞ்ஞான பாடத்தில் கேட்கும் வினாக்களுக்கு விடையளிக்கும் வகையிலும் என்னுள் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நான் அடிலானி. நான் பது ஸ்ரீ ராமகிருஷ்ணா இந்து கல்லூரியில கல்வி கற்றேன். ஆஹ் மெக்ஸ் இங்கிலீஷ்னு எடுத்துக்கும் போது இங்கிலீஷ் நல்லாவே வாசிக்கிறேன், பேசுறேன். மெக்ஸ் வந்து இப்ப கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு.
ஆங்கில பாடத்தில் முன்பெல்லாம் மிகவும் ப பலவீனமாக இருந்தேன். ஆனால் இப்பொழுது நான் நன்றாக படிக்கின்றேன். கணித பாடத்தில் நான் தான் எனது வகுப்பில் வகுப்பில் முதலிடம் எடுக்கின்றேன்.
எனது பெயர் கே கோகிலேசினி. நான் பது விக்னேஸ்வரா தமிழ் வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்கின்றேன். ஆங்கில பாடத்தில் எனக்கு வாசிப்பதற்கு மிகவும் எளிமையாக உள்ளது. கணித பாடத்தில் பயிற்சிகளை மீண்டும் மீண்டும் பயிற்சிப்பதால் எனக்கு மிகவும் எளிமையாக உள்ளது.
எனது பெயர் கீர்த்திகா. நான் வது லுணுகலை ஸ்ரீ ராமகிருஷ்ணா இந்து கல்லூரியில் கல்வி பயில்கிறேன். முன்பிலும் பார்க்க நான் தற்பொழுது ஆங்கிலத்தில் நன்றாக கதைக்கிறேன். முன்பு நான் கணித பாடத்தில் எடுத்த புள்ளிகளை விட அதிகமான புள்ளிகளை தற்போது பெற்றுக் கொண்டிருக்கிறேன்.
எழுத்தாணி கனடாவில் எங்களுக்கு படிச்சு கொடுக்கறது வந்து மிக தெளிவாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். அவங்க வந்து எங்ககிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் படிச்சு கொடுப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டாங்க. விளங்கலைன்னு சொன்னா அவங்க திரும்பியும் சொல்லி கொடுப்பாங்க. ஆனா.
டீச்சர்ஸ் மார்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு வந்து எங்களுக்கு படிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிற அவங்களுக்கு வந்து கண்டிப்பா நாங்க கைமாறு செஞ்சே தான் ஆகணும்.
அவங்க சொல்ற ஒரு வார்த்தை, வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு என்ன விளங்காட்டி என்கிட்ட கேளுங்க.
எழுத்தாணி கனடாவுல மட்டும்தான் சொல்றாங்க, இப்படி நமக்கு தெரியாட்டி வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க, நாங்க திரும்ப சொல்லித்தாரோம், எத்தனை தடவையா இருந்தாலும் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறம் என்னன்னா, நாங்க வந்து இருநூறு வருஷம் ஆச்சு, இருநூறு வருஷம் விழாவெல்லாம் கொண்டா கொண்டாடினாங்க. பட் மலையக மக்கள் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இது எந்த விதமான மாற்றமுமே இல்லை. இன்னும் லைன் குடியிருப்பு, அதே ஸ்கூல், அதே அந்த அந்த ரோட் எல்லாமே அப்படித்தான். இது வரைக்கும் எந்த படிப்பையுமே கொடுத்ததில்லை.
ஆயிரம் மாணவர்கள் இருக்கிறதுக்கு முன்னுக்கே நாங்க வந்து எங்க மலையக நாடை வந்து முன்னேற்றி செல்வோம் என்று நம்புறோம்.
ஒவ்வொரு நாளும் நான் இங்க படிக்கிற நோட்ஸ் அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போயிட்டு எங்க அஞ்சு பிள்ளைகளுக்கு இதை எழுதி நாங்க நிறையவே சொல்லி கொடுத்துருக்கோம். டிலானி அப்படித்தான் நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. நான் படிச்சு பெரியால வந்து ஒரு பிள்ளையாவது இந்த மாதிரி படிச்சு ஒரு உயர்ந்த இடத்துக்கு கண்டிப்பா கொண்டு போவேன். நானே நிறைய டீச்சர்ஸ் மார்ட்ட கவனிச்சிருக்கேன். ஆஹ் என்டி சொல்ற பல விஷயத்த போயிட்டு அங்க டீச்சர்ஸ் மார்க்க முன்னுக்கு வந்து ஒரு பிள்ளைக்கு சொல்றப்ப எங்களை வந்து அவங்க மதிக்கிறாங்க. அதை நாங்களே நிறைய வாட்டி கண்டிருக்கோம்.
எடுத்துக்கிட்டோம்னா யாராவது இது வரைக்கும் நம்மளுக்கு படிச்சு கொடுத்துருக்காங்களா? இந்த எழுத்தாணி கனடாவுல இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு போய் நம்மளுக்காக செலவழிக்கிறாங்க. நம்மளுக்கு படிச்சு தர்ற டீச்சர்ஸ் அவ்வளவு பேருக்கும் நம்ம thank you சொல்லிடுவோமா?
நன்றி ஆசிரியர்கள்.
நன்றி ஆசிரியர்.
எமது மாணவர்களின் பெற்றோர்களில் பெரும்பாலானோர் தேயிலை தொழிலாளர்கள் அல்லது கூலித் தொழிலாளர்கள் ஆவர்.
எனது பெயர் கிருபா. நான் லுணுகலை பிரதேசத்தில் வசிக்கின்றேன். எனது பிள்ளை எழுத்தாணி கனடா வகுப்பில் இணைந்து கற்க ஆரம்பித்ததில் இருந்து நான் எனது பிள்ளையிடம் இருந்து அவதானித்த விடயமானது, நேரத்திற்கு எதையும் செய்வார், கொடுக்கின்ற பயிற்சிகளை நேர்த்தியாக செய்வது, பாடசாலைக்கு நேரத்தோடு செல்வது, முன்றைய தினங்களில் வைத்த பரீட்சைகளின் பெற்ற புள்ளிகளை விட தற்போது வைக்கின்ற பரீட்சைகளில் புள்ளிகள் அதிகமாக பெறுகின்றார்.
வணக்கம். எனது பெயர் ரொசலினா. பசர மடுல்சீம உவாகல எனும் ஊரிலிருந்து நான் வருகிறேன். நான் ஒரு தோட்ட தொழிலாளி. எனது மகன் ஆரம்பத்துல இருந்ததை விட எழுத்தாணி கனடாவுக்கு வந்ததுக்கு பிறகு முன்னேற்றமா இருக்கிறாரு. ஆங்கில பாடத்திலையும் சயின்ஸ் பாடத்திலையும் இந்த ஒரு சார் கணித பாடத்துல கேள்வி கேட்கிறப்பையும் பயப்படாம சொல்ற அளவுக்கு அஹ் திடமா எதையும் செஞ்சிருவாரு.
எனது பெயர் நிர்மலா தேவி. எனக்கு சூம்க்கு சூம் கிளாஸ் தொடங்குனதுல இருந்து அவர் வந்து மிகவும் ஆர்வத்தோட அதை பயன்படுத்திக்கிறாரு. அவர் முன்ன செஞ்ச தவணை பரீட்சைகளை விட இப்ப செய்யற தவணை பரீட்சைகள் எடுக்கிற மார்க் வந்து இங்கிலீஷ் கணக்கு கணக்குன்றது அவருக்கு வந்து ரொம்ப விருப்பமா அவர் நினைக்க சொல்றாரு. எனக்கு இப்ப அம்மா எனக்கு அது இப்ப வந்து கணக்கு நல்லாவே எனக்கு விளங்குது, இங்கிலீஷும் அவர் முடிஞ்ச அளவு அவர் வாசிக்க துவங்கிட்டாரு.
எனது பெயர் ஆர் ரஞ்சனி. நான் வந்து பதுளை மாவட்டம் பாக் எஸ்டேட்ல எஸ்டேட் வேலை செய்யறேன், தோட்டத்து வேலை செய்யறேன்.
மலையகத்தை பொறுத்தவரையில் இவ்வாறான ஒரு திட்டத்தை யாருமே அறிமுகப்படுத்தவில்லை.
ஒரு கணனிங்கிறது என்னன்னு தெரியாத ஒரு மலையக சமூகம் தான் எங்க வீட்டு. இப்ப வந்து ரொம்பவே மாறி எல்லாமே மாறி ஆயிரம் பிள்ளைங்க மேல இடத்துக்கு போற நேரத்துல மத்த பிள்ளைகளும் போயிருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. ஆஹ்.
மத்தபடி நான் சூங்கிறத ஒரு பார்த்ததும் இல்லை, எங்கேயும் போயிட்டு இணைஞ்சதும் இல்லை. இது பெற்றோருக்கு கிடைத்தது ஒரு பெரிய வரப்பிரசாதமா தான் நான் நினைக்கிறேன்.
இந்த திட்டத்தின் மூலம் எனது பிள்ளை மட்டுமல்லாமல் நாங்களும் எங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் கற்றுக்கொள்ளும் ஒரு திட்டமாக இருக்கின்றது.
நாங்க வாழ்றது லயத்து லயம் வாழ்க்கை. அஹ் பக்கத்து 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 வீட்டுகள்ல சத்தங்கள், நிறைய பிரச்சனைகள் அப்படியெல்லாம் இருக்கும். அந்த சூழ்நிலையிலையும் எங்களோட பிள்ளைங்க இணையதளத்துல படிக்கிறனால இப்ப அந்த பக்கத்து வீட்டுல உள்ளவங்க வந்து சத்தம் போடுறது இல்ல. அந்த டைம்ல அவங்களோட பிள்ளைகளை அவங்க படிக்க வைக்கதான் பாக்குறாங்க. எனக்கு
இன்னும் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரி அஹ் பின்தங்கி இருக்கிறாங்க. ஆனா போன் வசதி இல்லாதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. படிக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்களும் இருக்கிறாங்க.
சொல்ல போனால் மலையகத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக பொருளாதார பிரச்சினை, பிள்ளைகளின் பாதுகாப்பு பிரச்சினை, போக்குவரத்து பிரச்சினை, இவ்வாறு பல பிரச்சனைகளால் எமது பிள்ளைகளை மேலதிக வகுப்பிற்கு அனுப்ப முடியாமல் நாங்கள் கஷ்டப்படும் நேரத்தில் எங்கள் வீடு தேடி எங்கள் பிள்ளைகளுக்கு இக்கல்வி திட்டம் கிடைத்ததில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
இந்த வீடு தேடி கல்விங்கிறது வந்து எங்களுக்கு Ezhuthani Canada கொடுத்த ஒரு வரமா தான் நாங்க எதிர்பார்த்து நினைக்கிறோம்.
Here's a few words of advice for a young diaspora. If you want to learn about Malayakam, talk to your parents or grandparents. However, if you would like to learn more about our project and want to have the opportunity to volunteer with us, feel free to contact us at ezhuthani charity seventy-nine at gmail dot com.
அறம்சார் கல்வியே ஆன்றோரை உருவாக்கும்.